மேலை சிதம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்துல ஒரு ரொம்ப முக்கியமான விசேஷங்கள்ல தர்ப்பணமும் ஒன்று. இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுல என்ன விசேஷம்னா, பேரூரை பொறுத்தளவுல இங்க தர்ப்பணங்கள் கொடுக்கும் பட்சத்துல அவளுக்கு நேரடியா மோட்சம் கிடைக்கிறது, சுவாமி அனுகிரகம் கிடைக்கிறது. இங்க வந்துட்டு போனா பசி இல்லாம இருக்கலாம். இரவா பனை பிறவா புலிங்கிற விசேஷங்களோட நடந்த இடம் இது. இப்ப இது ரொம்ப நாளா ஒரு கோயில் வாசல்ல, படித்துறையில, ஒரு கட்டடத்து ஓரத்துல இப்படி நடந்துட்டு இருந்த ஒரு இடம். 100 ஆண்டுகளுக்கு மேல இங்க நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்லறம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு, அவங்க எவ்வளவோ ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா பொதுவா இந்த தர்ப்பண மண்டபத்தை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல காசிக்கு நிகரா கிட்டத்தட்ட பாசப்போனா காசியில கூட கோவில் மண்டபத்துல தான் நடக்கிறது, ராமேஸ்வரத்துல படித்துறையில கடற்கரையில தான் நடக்கிறது. எல்லா ஊர்களையும் தமிழகத்துல பல இடங்கள்ல இந்த தர்ப்பணங்கள் நடந்துட்டு இருக்க இடத்துல அதையும் தாண்டி ஒரு விசேஷமா உலகங்கள் போற்ற வரக்கூடிய உலக அளவு இந்த ஒரு தர்ப்பண மண்டபத்தை மிக அருமையா தயார் பண்ணி கொடுத்திருக்காங்க இந்த நல்லறம் அறக்கட்டளை. கிட்டத்தட்ட 50 கட்டடங்கள் இருக்குதுக்குள்ள. இது இப்ப சமீபத்துல போன 5/7/2025 அதோட வேலைகள்லாம் முடிச்சு அதோட ஒப்படைச்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 55 பிராமணர்களுக்கு மேல இங்க இருக்காங்க. இங்க மிகச்சிறப்பா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த தர்ப்பண மண்டபம் இதனுடைய மொத்த திட்ட மதிப்பீடான 15 கோடி ரூபாயில இதோட தர்ப்பண மண்டபம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் ஒரே நேரத்தில் அமரக்கூடிய ஒரு பெரிய மண்டபம். பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு தனித்தனியான பாத்ரூம் அறைகள், அவ உடை மாற்றக்கூடிய அறைகள், தாய்மார்களுக்காக பாலூட்டக்கூடிய ஒரு அறைகள், ரொம்ப பாதுகாப்பு சேர்ந்த ஒரு சின்ன மினி கிளினிக் மாதிரி இங்க தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது 50 அறைகள் கொண்ட தர்ப்பண மண்டபங்கள். இந்த 50 மண்டபத்துல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதோட நேரங்காலங்கள் பார்த்து அவ ரெடி பண்ணி கொடுத்தா அதுல இருந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இனி ஒரு ஒரு கட்ட பணிகளா நிறைவடைஞ்சு இனி பாத்ரூமோடது, இந்த பாலூட்டு அறைகள், மினி கிளினிக், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தோம்னா சாலைகள்ல இந்த வாகனங்களை நிறுத்தக்கூடிய இடங்கள் சாலைகள்ல ரோட்ல தான் நிப்பாட்டுற சூழ்நிலையா இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 300 வாகனங்கள், பெரிய வாகனங்களை நிறுத்தக்கூடிய ஒரு பார்க்கிங் வசதி, முதியோர்கள் நடக்க முடியாம வரக்கூடியவங்களுக்கு இறங்கி வர்றதுக்கான சக்கர நாற்காலிகள், அதை தாண்டி அங்கங்க அமரக்கூடிய பெஞ்சுகள், கிட்டத்தட்ட இது தர்ப்பண மண்டபம்னு உள்ள நுழையும் போது அவன் எவ்வளவு கவலையில வந்தாலும் அத்தனையும் மறந்து போயிருது. பெரியவங்களோட சிந்தனைக்காக ஒரு சூழல் முதல்ல முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரு சூழல்ங்கிறது ஒரு விஷயத்த சொல்லுவா. அந்த சூழலோட அடிப்படையாக கொண்டுதான் இந்த தர்ப்பண மண்டபத்தை முதல்ல அமைச்சிருக்காங்கிறது ரொம்ப பெரிய விசேஷமான ஒண்ணு.
இதுக்கு முன்னாடி அந்த தோப்புல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் தோப்புல் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ இங்கே தர்ப்பண மண்டபம் அந்த நல்லறம் அறக்கட்டளை மூலமாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 வாரமாக இங்கேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க பூஜையெல்லாம். இங்கே பரவாயில்ல, சிறப்பாக இருக்குதுங்க.
நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு 5வது வருஷத்துக்கு வந்திருக்கேன். இப்போ இங்கே இருக்க ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ எப்படி இருந்துச்சுன்னா, குளத்து பக்கத்துலேயே இருந்துச்சு, மட்டசாலை போட்டு பண்ணியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பட்டு நாளாக வெளியே இடத்துல பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இது கட்டினது விட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நான் முதல் முறையாக வந்திருக்கேன். ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ஸ்பேசியஸாக கொஞ்சம் இடம் விட்டு தள்ளி இருக்குது. அதுபோக ஒவ்வொரு தண்ணி வசதி, அதுபோக தர்ப்பணம் கொடுத்துட்டு காக்கைகளுக்கு சோறு வைக்கிற இடம் எல்லாமே தனிப்பட்ட இடங்கள்ல இருக்குது. ஒரு பக்கத்தில் ஒருத்தங்க மந்திரம் சொல்கிறது இங்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகாதாம இட வசதியும் நிறையா விட்டுருக்காங்க. ஸ்பேஸ் நிறையா இருக்குது. சுற்றி வரவும் சுகாதாரமாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது.
இப்போ திறந்திருக்கிற புதிய தர்ப்பண மண்டபத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்பில்லாத எல்லா வசதிகளுமே இங்கே நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கட்டடம், இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தகர ஷீட் போட்டு ஒரு பெரிய பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதே சமயத்தில் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஒதுங்க முடியாது. இன்னொன்று பெரியவங்க முடியாதவங்க அவங்கெல்லாம் இறங்கி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா போதுமான வாகன வசதிகளோ இல்லை உடல் குறைபாடு உள்ளவங்களை கொண்டு வந்து தர்ப்பணத்தில் கலந்துக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வசதிகளோ அங்கே வந்து கிடையாது. இந்த தர்ப்பண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உடல் முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த தர்ப்பணத்தில் வந்து நேரடியாக கலந்துக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கட்டடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் உள்ளே உட்கார முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு 15 பேர் வேணாலும் இங்கே உள்ளே உட்காந்து எல்லாமே பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி வந்து இருக்குது. அங்கே இருக்கும்போது எல்லா வந்து பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்க இப்போ இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கு வெகு தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு. அது கட்டண கழிப்பிடமாக இருந்துச்சு. இங்கே அதுவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாகனம் நிப்பாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அங்கே வாகனம் நிப்பாட்டுறதுக்கு எல்லாமே ரோட்டில் நிறுத்திடுவாங்க. பெரிய டிராஃபிக் ஏற்பாடு இடைஞ்சல்கள் ஏற்பாடு இருந்துச்சு. இங்கே வந்து வாகனம் நிறுத்துறதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க.
ரொம்ப மண்டபம் நல்லா இருக்குது. பல முந்தின இதுக்கு விட இது மாற்றம் கொண்டு வந்து நல்லதாக இருக்குது. எல்லாத்துக்கும் கொஞ்சம் சௌகரியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி சுத்தபத்தமாக வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லது.
இங்கே ஃபர்ஸ்ட் இருந்ததோட எல்லாமே நல்லா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இடமே நல்லா பெருசா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு, உட்காந்து நல்லா பூஜை பண்ணலாம். அங்க இருந்ததோட இது ரொம்ப நல்லா இருக்கு. இறங்கி இங்க போனா ஆறு பக்கத்துலேயே இருக்கு, நல்லா இருக்கு. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.